சீதா போஜனம் காததி. சீதை போஜனம் சாப்பிடுகிறாள். ரெண்டாவது சென்டென்ஸ் என்னது? சிறுமி
பழம்
பழம் காததி. காததி.
சிறுமி பழம் சாப்பிடுகிறாள். இதானே?
ஆமா ஆமா.
பாலிகா பழம் காததி. இத பாருங்க.
बालिका फलं खादति।
சரி.
பழம்
காததி.
இது கரெக்டா எழுதுனீங்களா? பாலிகா காததி.
கரெக்ட், எழுதிட்டேன்.
இந்த ரெண்டு சென்டென்ஸ் புரிஞ்சுதா?
புரிஞ்சுட்டு சுவாமி.
கரெக்டா எழுதிட்டீங்களா?
மூணாவது சென்டென்ஸ் என்ன சொன்னோம்?
ராமன் சிரிக்கிறான்.
ராமன் சிரிக்கிறான். இதுக்கு ஹஸ் தாத்துஹு அப்படின்னு இருக்கு. இதான் நான் முதல் தடவை சொல்ல போறேன்.
हसति।
சரியா? கவனிங்கோ. ராமஹ ஹசதி. ராமஹ ஹசதி. சரியா?
हसति।
ராமஹ ஹசதி அப்படின்னா ராமன் சிரிக்கிறான்.
சரி.
ராமா லாஃப்ஸ். சரியா? நாலாவது சென்டென்ஸ் என்ன சொன்னோம்?
அவள் கடிதம் எழுதுகிறாள்.
அவள் கடிதம் எழுதுகிறாள்.
அவள் கடிதம் எழுதுகிறாள். சரியா?
सा।
சா.
அவள்னா சா.
சா பத்திரம் லிகதி.
அவ்வளவுதான். First class.
सा पत्रं लिखति। She writes a letter.
Very good boy. சா பத்திரம்
பத்திரம் லிகதி.
லிகதி. சரியா? இப்படி எழுதிட்டு இருக்கீங்களா?
பத்திரம் லிகதி.
எழுதிட்டாச்சு சுவாமி.
சரி. சா பத்திரம் லிகதி. அவள்
She writes a letter.
அவள் கடிதம் எழுதுகிறாள். Writes a letter. Very good boy. என்ன சொன்னப்பா? அடுத்த சென்டென்ஸ் என்னது?
லிகிதம்னு எழுதலாமா?
லிகிதம் அப்படின்னா எழுதப்பட்டது அப்படின்னு ஆகிடும். நான் எழுதுகிறாள் பிரசன்ட் இல்லையா?
ஓஹோ. எழுதுகிறாள். பத்திரம். ஓகே.
அதனால லிகதி. சரியா? சரி. அடுத்தது
கிருஷ்ணன் பாடுகிறான்.
கிருஷ்ணன் பாடுகிறான்.
கிருஷ்ணன் பாடுகிறான்.
காயதி.
சரியா?
காயதி.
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 Krishna sings.
கிருஷ்ணः.
கரெக்ட். கிருஷ்ணஹ காயதி. இத பாருங்க. கிருஷ்ணஹ காயதி. கிருஷ்ணா சிங்ஸ். கிருஷ்ணன் பாடுகிறான். புரியுதா?
கிருஷ்ணா காயதி.
சரி. கிருஷ்ணன் பாட்டு பாடுகிறான். என்ன சொல்றது?
கிருஷ்ணः கானம் காயதி.
அவ்வளவுதான். கிருஷ்ணஹ கானம் காயதி. கிருஷ்ணன் பாட்டு பாடுகிறான். புரிஞ்சுதா?
சரியா?
சரி.
சரி, அடுத்த சென்டென்ஸ் என்ன சொன்னோம்?
நான் புத்தகம் படிக்கிறேன்.
நான் புத்தகம் படிக்கிறேன்.
நான் புத்தகம் படிக்கிறேன். அகம் புஸ்தகம் பட்டாமி.
ஆஹா ஆஹா, sentence correct, very good.
I am reading the book.
Yathindran பட்டாசு மாதிரி வெடிக்கிறான்.
ஆமா, அகம் புஸ்தகம் படாமி. அகம் புஸ்தகம் படாமி, நான் புத்தகம் படிக்கிறேன். I read a book. சரி, நான் ஆங்கில புத்தகம் படிக்கிறேன். என்ன சொல்லணும்?
I read the English book.
இங்கிலீஷ்ல கரெக்டா சொல்லிட்டேன்.
இங்கிலீஷ்ல சொல்றான்.
சரி, சொல்லட்டுமா? அகம் ஆங்கில புஸ்தகம் படாமி. சரியா?
ஆங்கில புஸ்தகம்.
சரியா?
Okay,
Very good, very good. சரி, அகம் போஜனம்
போஜனம்
ததாமி.
ததாமி.
புரியுறதா? இப்போ இன்னைக்கு பாடத்துல ரெண்டு புது வேர்ப் கத்துன்னு இருக்கீங்க. ஒண்ணு ஹசதி, சிரித்தல்.
சரி.
சரியா? அடுத்தது ததாமி,
ததாமி.
கொடுத்தல். சரியா?
I gave food. I gave food.
I gave இல்லடா பட்டு, give.
I give food.
ஆமா, அகம் போஜனம் ததாமி, நான் உணவு அளிக்கிறேன். சரியா?
நான் உணவு கொடுக்கிறேன்.
கொடுக்கிறேன். Very good. I give food. நான் சொன்னப்பா. சரியா? சரி, நான் கிருஷ்ணனுக்காக உணவு கொடுக்கிறேன்.
கிருஷ்ணனுக்காக.
அகம் கிருஷ்ணேன போஜனம் ததாதி ததாமி.
ஆக ஆக பொருட்டு வந்து கிருஷ்ணன் கிருஷ்ணாய, அகம் கிருஷ்ணாய
கிருஷ்ணனுக்காகனா வந்து கிருஷ்ணாய.
கொடுக்கிறேன்னா வந்து
அதேதான். இது எது?
அகம் கிருஷ்ணாய போஜனம் ததாமி.
அவ்வளவுதான்.
ததாமி.
ஆமா, இது எதுவுமே மாறாது. கிருஷ்ணனுக்காகன்னு நான் சொல்றதுனால அந்த வார்த்தை மட்டும்
அது வந்து சதுர்த்தி விபக்தி தானே சுவாமி?
சதுர்த்தி.
ஆமாமா, அதுதான்
ஆக பொருட்டு சதுர்த்தி.
ஆக பொருட்டு ததாய ராமாய
ராமாய மாதிரி. அப்போ அகம் போஜனம் ததாமி, அகம் கிருஷ்ணாய போஜனம் ததாமி.
ததாமி.
என்னது? கிருஷ்ணாய. புரிஞ்சுதா?
புரிஞ்சுது சுவாமி.